வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் முகநூலில் படித்த ஒரு பதிவு, ஒரு உணவுகளை எப்படி எளிமையான உணவுகள், தினம் நாம் உண்ணக்கூடிய பொருள்கள், எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள்கள், அதிக செலவில்லாத பொருள்கள், இவையெல்லாம் எப்படி பெண்களுக்கு மருந்தாக மாறும், உணவே மருந்துங்கிற விஷயத்த எளிமையாக சொல்லியிருந்தாங்க. அது உங்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு. பெண்கள் தங்களுக்கு ஏற்படும் உடல் சோர்வு, மாதவிலக்கு பிரச்சனைகள் இவற்றை புறந்தள்ளிவிட்டு மற்றவர்களுக்கு என்ன தேவை என்பதில் மட்டுமே கவனம் செலுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதற்காக இவர்கள் அதிக நேரம் செலவிடாமல் வீட்டிலேயே சின்ன சின்ன மருத்துவ குறிப்புகளை நாம் பின்பற்றி நலம் பெறலாம். சிறிய அளவு சுத்தமான வெண்ணெயை எடுத்து அதனுடன் கல்கண்டு பொடி செய்து சேர்த்து நன்கு குழைத்து உண்டால் மாதவிலக்கின் போது ஏற்படும் வயிற்று வலி தீரும். எவ்வளோ சிம்பிளான இருக்குது பாருங்கள். வெண்ணெயில் கொஞ்சோண்டு கல்கண்டை பொடி பண்ணி குழைச்சி சாப்பிட்டா மாதவிலக்கின் போது ஏற்படும் வயிற்று வலி தீரும். இரும்புச்சத்து மிகுந்த கறிவேப்பிலை, உளுந்து தொடர்ந்து உணவில் சேர்த்தால் மாதவிலக்கு சீராகும். பெரிய நெல்லிக்காயை துருவி லேசாக காய வைத்து காப்பி பொடி போல் பொடி செய்து நாள்தோறும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் மாதவிலக்கு பிரச்சனைகள் குணமாகும். சதகுப்பை, கருஞ்சீரகம் இரண்டையும் சம அளவு எடுத்து பொன்னிறமாக வறுத்து இடித்து சூரணமாக்கி பனைவெல்லம் சேர்த்து காலை மாலை அரை டீஸ்பூன் வீதம் சாப்பிட்டால் இரத்தப்போக்கு நிற்பதுடன் கருப்பை பலமடையும். கீழாநெல்லி இலையை கைப்பிடி அளவு எடுத்து அதனுடன் ஒரே ஒரு மிளகு சேர்த்து அரைத்து மாதவிலக்கு ஏற்படும் முதல் 3 நாட்கள் காலையில் சாப்பிட்டு வர வயிற்று வலி குணமாகும். கடுக்காய், மருதம்பட்டை, ஆவாரம்பூ தலா 200 கிராம் எடுத்து பொடி செய்து 5 கிராம் பொடியை ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்கவிட்டு கஷாயமாக்கி பருகி வந்தால் ஒழுங்கற்ற மாதவிலக்கு சரியாகும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த பெண்களுக்கும் தினந்தோறும் வெள்ளைப்பூண்டை உணவுடன் ஏராளமாக சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் தாய்க்கும் குழந்தைக்கும் மலச்சிக்கல் வரவே வராது. உடலில் சூடு அதிகமாவதன் காரணமாக மலச்சிக்கல் ஏற்படுகிறது. இதற்கு பேரிச்சம்பழமும் ரோஜா பூவினால் செய்யப்படும் குல்கந்தும் மிகவும் நல்லது. ஓரளவு பழுத்த நடுத்தர சைஸ் கொய்யா ஒரு 3 எடுத்துக்கிட்டு, வாழைப்பழம் 1 எடுத்துக்கிட்டு, ஓமத்தூள் 5 கிராம், ஏலத்தூள் சிறிது, திராட்சை பழச்சாறு 200 கிராம் இவைகளை அரிந்து ஒன்றாக கலந்து இரவு உணவுக்கு பின் 50 கிராம் அளவில் சாப்பிட மலச்சிக்கல் முற்றிலும் நீங்கும். உடல் பருமன் குறைக்க விரும்பினாலும் இந்த கொய்யா சாலட்டை இரவு உணவாக கொண்டால் ஒரே மாதத்தில் மிகச்சிறந்த பலனை பெறலாம். மசக்கையின் போது வரும் தலை சுற்றல், வாந்திக்கு காரணம் பேறு காலத்தில் இரத்தத்தில் சேரும் ஒரு வகை ஹார்மோன். இதிலிருந்து நிவாரணம் பெற படுக்கையிலிருந்து எழும்போதே உட்கொள்ள புரதச்சத்து அடங்கிய லேசான நொறுக்கு தீனியோ சிறிதளவு இஞ்சிச்சாரோ தயாராக இருக்கட்டும். அதை உடன் உண்ட பிறகு சில நிமிடங்களில் சாய்ந்து உட்கார்ந்து வயிறு சமநிலையை அடைந்த பிறகு எழுந்து வேலைகளை செய்யலாம், மேற்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. இது போன்ற எளிமையான உணவு முறைகளை நம்ம மேற்கொண்டாலே பெண்களுக்கான பல பிரச்சனைகள் தீர்ந்து போகும். அதனால் உணவே மருந்து என்பதை நம்ம கொஞ்சம் தீவிரமாக கடைப்பிடிச்சோம்னா பல பிரச்சனைகள்லேருந்து, பல பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீண்டு எழலாம். வாழ்க வளமுடன்.